வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சிறுவலூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தை, மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தைக்குள்ள போயிடலாம். விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். முன்னாடியே என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா மூணு என்ட்ரன்ஸ் இருக்கு. அதுல ஒரு பக்கம் காய்கறி சந்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு என்ட்ரன்ஸ்ல கோழி சந்தை, இன்னொரு என்ட்ரன்ஸ் வழியா போனோம்னா மாட்டு சந்தைக்கு போகலாம். ஓகே, அப்படியே சந்தைக்காரர்கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம், வாங்க.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேரு?
பேர் அர்ச்சனன்.
அர்ஜுனன்.
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் ஐயா நடக்கும்?
காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பம்னா பொழுதோட ஒம்பது மணி வரைக்கும் நடக்கும்.
பத்து மணி மட்டும் நடக்கும்.
ஆ பத்து மணி வரைக்கும் இருக்குங்க.
காய்கறி சந்தை எல்லாங்க
காய்கறி சந்தை தான் பத்து மணி வரைக்கும் இருக்குங்க.
பத்து மணி மட்டும் இருக்கும். ஆ
ஆ- ஆடு மாடு அஹ், இதெல்லாம் வந்து ப- அது காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்குங்க.
காலையில் பத்து பதினோரு மணி மட்டும்.
பதினோரு மணி வரைக்கும் இருக்குங்க.
இந்த சந்தைக்கு எப்படிங்க ஐயா வர்றது?
கோழி கொ- கொளப்பூர்லேருந்து வரலாங்க, இங்கே திங்களூர்லேருந்து வரலாங்க, இங்கே தெற்க தோரணவாயிலிருந்து வரலாங்க, இங்கே வடக்க வெள்ளாங்கோயிலிருந்து வரலாம், காவேரி வளத்துலேருந்து வரலாம்.
எல்லா ஏரியாவுக்கும் சென்டர் பிளேஸ் மாதிரி இருக்கு.
சென்டர் பிளேஸுங்க.
சரி சரிங்க சரிங்க
கொளப்பூர், திங்களூர், இந்த வெள்ளாங்கோயில், காவேரி வளைய, நாகதேவன்குளம், இதுக்கு எல்லாமே இது சென்டர் பிளேஸுங்க. ஆமாங்க.
சரிங்க சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி.
இந்த சந்தை மறுபடியும் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க,
புதுசாக இப்போ போன வாரத்துலேருந்து மாடு ஆடு எல்லாம்
எல்லாமே விற்பனைக்கு வரும். சரி ஓகேங்க,
விற்பனைக்கு வந்துருச்சுங்க. இன்றைக்கும் வந்திருக்குதுங்க.
வந்துருக்கு.
ஆ வந்திருக்குதுங்க.
சரி ஓகேங்க, அப்படியே போய் பார்த்துடலாங்க விலை.
ஆ சரிங்க.
ரொம்ப நன்றி. அப்படியே உள்ளே போனோம்னா எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். கிட்ட எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஏழு மணி அளவில் உள்ளே வந்திருக்கோம். எல்லாமே மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. காய்கறி எல்லாமே எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ ஆட்டு சந்தைக்கும் போயிடலாம். இது வந்து ஈரோட்டுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். கோபியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு. கொஞ்சம் சென்டர் பிளேஸ் மாதிரி எல்லா ஏரியாவிலிருந்து வரலாம். சிறுவலூர்னா ரொம்ப ஃபேமஸான சந்தை இது. அது போக போண்டா பஜ்ஜி எல்லாமே போட்டுருக்காங்க. ஓகே, அப்படியே நம்ம கோழி சந்தைக்கு பூந்துருவோம். க்ரௌடு ஜம்முன்னு இருக்கு ஓரளவுக்கு. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து எடுத்தப்போ விட இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே வந்திருக்கு. ஆமா.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சிறுவலூர் சந்தைக்கு வந்திருக்கிறோம். சிறுவலூர் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் டெட் சீப்பாகவே இருக்கிற மாதிரி தான் தோணுது. எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா மூணு பிறவு குட்டியோட மூணு பிறவு குட்டி கொண்டாந்துருக்காங்க. தம்பி தான் கொண்டாந்துருக்கா. அப்படி இந்த பையன் தான் ஸ்கூல் லீவுங்காட்டி வளர்த்துற ஆடை வந்து சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கா. அப்படி அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். தம்பி, இது எத்தனை மாசம் குட்டி? ரொம்ப வெக்கப்படுறேன். எத்தனை மாசம் குட்டிங்க?
சார் இருக்கிற மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் இருக்கா?
ஆ, மூணு மாசம் இருக்கு.
ஒண்ணு என்ன ரேட்டு வருதுங்க?
ஒன்று நாலரை சொன்னுங்க.
ஒவ்வொன்று நாலாயிரத்தி ஐநூறுவா.
ஆ, அப்புறம் எப்படியா ஒரு மூணு மூணே கால் கொடுக்கலாங்க.
ஆ, மூணு மூணாயிரம் கொடுக்கலாம். எல்லாம் மேய்ச்சல் தரத்துல.
ஆ, கொடுக்கலாம். எல்லாம் மேட்ச் தரத்தில்.
சரி சரி. இன்னைக்கு மூணு குட்டி தான் கொண்டாந்தீங்களா?
இன்னைக்கு மூணு தான் கொண்டு வந்து புதுச்சந்தைன்னு சொல்லி இது விளம்பரத்துக்காக கொண்டு வந்தேன்.
ஆ, விளம்பரத்துக்கு சார்
ஏன்னா மக்கள் இதுல இருந்து நாலு வாரம் சேர்த்து வருவாங்களேன்னுமா.
நல்லா வருவாங்க வருவாங்க.
ஆ, ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் வாரம்,
ஆ, நேற்று நேற்று வாரம் ஃபஸ்ட்டு திருப்பலா பண் அந்த வாரம் ரெண்டாவது வாரம்.
இது ரெண்டாவது வாரம். போக போக வரத்துகள் அதிகமாகும்.
ஓ,
ஏன்னா அப்புறம் லோக்கல் இருக்கிற ஆளெல்லாம் பொறுமையாக கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, வருவாங்களா?
இப்போ காலையில இருந்தே கொஞ்சம் அதிகமாக இருக்கு கூட்டம்.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் என்னங்க சிறுவலூர் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி மட்டும் சந்தை நடக்குங்க?
இது காலையில் ஆறு மணிலேருந்து மணி பத்து மணி மட்டும் இருக்குங்க.
பத்து மணி மட்டும்.
ஆ, இருக்கும்.
சரி, ஓகே.
சரி, ஓகே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜோர்சித்து கிராஸ்ல கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஆடு கொண்டாந்துருக்காங்க குட்டியோட. ஒரு கிடாயி ஒரு பிறவை பிளஸ் குட்டி. என்ன பிறவை குட்டியா மூட்டு குட்டியாம்மா? பிறவை குட்டி தான். இது வந்து எத்தனை பல் தரத்தில் இருக்கு ஆடுகள்லாம்?
ஆறு பல்லு.
ஆறு பல் தரத்தில் இருக்கு.
ஆ.
கிடாய் வந்து ஆறு பல் தரத்தில் இருக்கு.
கடாய் வந்து பல்லு போடல, இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. அதுதான் ஆடுதான் ஆறு பல் தரமா?
ஆடு ஆறு பல்லு.
சரி சரி. இது கிடாய் என்ன ரேட்டு சொல்றீங்க?
பதினெட்டாயிரம் சொல்லுது.
பதினெட்டாயிரம்.
பதினெட்டு.
எத்தனை கிலோ உயிரோட வரும்?
இதோட முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோ.
நாற்பது கிலோ வரும். இது ஒன்றும் பல் போடாத குட்டி. எத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா?
இந்த பல்லு படம் ஒரு வருஷம் தான் ஆச்சு.
ஒரு வருஷம் தான் ஆகுது. சரி, அந்த ஆடு
ஆடு ரெண்டா நீத்து. ரெண்டா நீத்து.
ரெண்டாம் நேத்து குட்டி வந்து மூட்டு குட்டியோட கொண்டு வந்திருக்காங்க. குட்டிக்கு எத்தனை மாசமா இருக்கு?
ஆமாம். குட்டிக்கு ஒரு வாரம் ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் தான்.
ஒரு வாரம் தான் ஆகுது குட்டி போட்டு. நல்லா ஆடு ஆடு மாதிரியும் குட்டி நல்லா நெட்டு பக்கம் வர மாட்டேங்குது.
ஆ, ஆடு குட்டி நல்லா பெருசாக வரும்.
இந்த ஆடு குட்டி என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது பதினெட்டாயிரம் சொல்கிறேன்.
பதினெட்டு ரூபா சொல்றீங்க.
பதினெட்டாயிரம்.
பேசினா அனுசரிச்சு தரலாமா?
ஆ, அனுசரிச்சு தரலாம்.
விலை அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஜோர்சிட்ல இருந்து எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு ஒரு பத்து பதினோரு இருக்கு.
பதினொன்று குட்டி இருக்கு.
பதினோரு.
ரெகுலரா இங்க சந்தைக்கு வருவீங்களா?
ஆ, ரெகுலராக வரும்.
இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வந்தால் வாங்கிக்கலாம்.
இது போக வேற என்னென்ன சேல்ஸுக்கு வச்சிருக்கீங்க ஆட்டுல?
ஆட்டில் இதே மாதிரி கடாய் ஒரு நாலு கடாய் இருக்கு வீட்டில்.
நாலு கடை இருக்கு.
நாலு கடாய்.
என்ன
எல்லாம் இதே மாதிரி கிடாய், இதே தரத்தில்
இதே தரத்துல இதே தரத்தில் இருக்கு. நல்லா கறி பிடித்ததோடு இருக்கு, இருக்கு பார்க்க முடியல, ஜம்முன்னு இருக்கு. சரி, ஓகேம்மா.
ஆ சரி.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்துடலாமா?
வீட்டில் கான்டாக்ட் பண்ணினாலும் பண்ணிக்கலாம்.
கான்டாக்டும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. அப்படியே நம்பர் இருந்தால் தர முடியுமா?
ஆ சரி.
அப்படியே சொல்லிடுங்க.
Eight seven seven eight two six seven zero double eight.
பேரு Jagadish.
Jagadeesan. Jagadeesan.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்து பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆடு ரெண்டு குட்டியோட கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஆடு நல்லா சைஸாக இருக்கு. செவலையில சேர்றது குட்டி ரெண்டுமே கெடா குட்டியா பிறவையா? கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. இன்னும் நடுவுல பொழந்துட்டு நீங்க வர்றீங்க. நடுவுல விட்டு தான் ஆகணும். கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு இருக்கு. ஆடு உங்களுதான் அவருதான்? தலைவர் தான். சரி சரி, பக்கத்தோட்டத்துக்காரரு. ஜி வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
சொல்லுங்க. என் பேர் வேலுச்சாமிங்க. நாங்கள் வடுவளையத்துலேருந்து வரோங்க. மொடச்சூர் வடுவளைங்க.
இன்னைக்கு வந்து சிறுவலூர் சந்தைக்கு ஆடு குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஆடு வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு.
ஆமாங்க.
குட்டி
குட்டி கெடா குட்டி ஒன்று, பிறவை குட்டி ஒன்றுங்க.
போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
போட்டு ஒன்றரை மாதம் ஆச்சுங்க.
ஒன்றரை மாசம் ஆன குட்டியோட. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கிருக்குங்க?
இது ரெண்டாவது ஈத்துங்க.
ரெண்டாம் ஈத்து. என்ன விலை சொல்றீங்க?
பதினாலு ரூபா சொல்லுதுங்க.
பதினாலு சொல்றீங்க. பேசுற அனுசரிச்சு சொல்லலாமா?
அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
குட்டி மட்டும் தனியா யாராச்சும் கேட்டா கொடுப்பீங்களா?
இல்லைங்க, ஆட்டோட தான் கொடுக்கறதுங்க.
சரி, ஓகே. அதே மாதிரி மேய்ச்சல் தரத்துல ஒரு குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க, குடியில சேர்ற குட்டி. இது எப்படின்னா இந்த ஏரியால இருக்கிற கிராஸ் குட்டியா இல்ல ஒரிஜினல் லைனேஜா? கிராஸ் குட்டி. கெடாயே பிறவைங்களா? கெடா குட்டி. என்ன விலைன்னா சொல்றீங்க? ஆறு ரூபா சொல்றீங்க. எத்தனை? நாலு ஐநூறுனா கொடுக்கலாம். எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா அது? மூணு மாசம். மேய்ச்சல் தரம், மேய்ச்சல் தரத்தோடு இருக்கு. நாலு ஐநூறுனா ஃபைனல் சேல்ஸ் பண்ணலாங்கிறாங்க. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணுனாலும் நம்ம சிறுவலூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. ரெண்டு பிறவை குட்டி கொண்டாந்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரெண்டுமே நல்லா இருக்கு. ஒன்று மோளையில சேரும், இன்னொன்று கும்போடு இருக்கு. செவலை ஒன்று ஒயிட்ல ஒன்று சேர்றது. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன்கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ம் செட்டியம்பலத்துலேருந்து வரோங்க. இங்கே வடக்கு வடக்கு செட்டியம்பலம்.
இங்க ரெண்டு குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது இருக்குங்க, ஒரு மாதம் இருக்குங்க.
ஏழு ஏழு மாசம் தான் இருக்கும்.
ஆமாங்க.
ரெண்டுமே ஆடு.
ம்
என்ன ரேட்னா வருது?
இதுதான்.
பத்து ரூபா வரும் ரெண்டு சேர்ந்து.
ம்
எட்டு எட்டு மாசம் குட்டி பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேச பேசின அனுசரிச்சு தருவீங்களா? பேசின அனுசரிச்சு தருவீங்களா இல்ல அதே ரேட்டு தானா?
ம் அதே ரேட்டு தான், மேலே தான் வருங்க, கீழே வராது.
அனுசரிச்சு வாங்கிக்கலாம், கீழே வராது. சரி சரி. இது அதோட என்ன செனகிதா இருக்கா?
சரிங்க. இது செனை.
அது செனை. இந்த ஆடு வந்து மோளை ஆடு வந்து செனையா இருக்கு. எத்தனை மாசம் செனை இருக்குண்ணா?
ரெண்டு மாதம் இருக்குங்க.
ரெண்டு மாசம் செனை. ரெண்டு மாசம் செனையோட கொண்டாந்துருக்காங்க. பத்து ரூபா ரேஞ்ச் பேசினா விலை வந்து கொஞ்சம் அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆடுகள் கெடா குட்டி ஒன்று, பிறவை குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வருஷம் இருக்குங்களா? ஒன்பது மாசமான குட்டி தான். ஒன்பது மாசமான குட்டி. ஜி வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம்.
உங்க பேர் சொல்லி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க.
நான் குன்னத்தூர்லேருந்து வர்றேன்.
இப்போ வந்து ரெண்டு குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன விலை வருங்க ஒவ்வொன்றும்?
இது ஒம்பது ரூபா வரும்.
இந்த கடாய் வந்து ஒன்பது ரூபா,
ஆமாம். பிறகு ஒரு எட்டு ரூபா வரும்.
ஒரு எட்டு ரூபா வரும். எப்படி கறிப்பிடித்தமெல்லாம் நல்லா இருக்குமா?
அதெல்லாம் நல்லாயிருக்கு.
எத்தனை கிலோ வெயிட் வருங்க ஆவரேஜா?
ரெண்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வரும். என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது ஒம்பது ரூபா, அது எட்டு.
விலை கீழே அனுசரிச்சு தருவீங்களா? பேசினா அனுசரிச்சு தரலாம்.
கடைசி ரெண்டு ஒரு பதினேழுனா கொடுக்கலாம்.
பதினேழுனா ஃபைனல் முடிக்கலாங்கிறாங்க. சரி ஓகே. ஆடுன்னு சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது எத்தனை பல்லாம் இருக்கு?
ஆறு பல்லு.
ஆறு பல் தரத்துல. என்ன விலை வருங்க?
இது வருங்க எட்டு ரூபாய்க்கு.
எட்டு ரூபா வரும்.
ஆ
சரி, சினையா இல்லையான்னு தெரியல, கன்ஃபார்ம் இல்லை.
சரி சரி.
ஆடு நல்லா நெட்டு போக்கா இருக்கு. எட்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகேண்ணா, அவ்வளோதான். மோளையாடு ஒன்று கெடாய் கொண்டாந்துருக்காங்க. மோளைக்குட்டி. நீங்களே பேசிடுறீங்களா?
ஆ இதுல வைக்கிட்டா இதில் வைக்கிட்டா.
அண்ணா வணக்கம். அப்படியே கையிலே வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கோங்க. இது வந்து என்ன ரேட் வருது இந்த ஆடு?
இது எட்டரை சொல்லுதுங்கண்ணா.
எட்டு ஐநூறு.
ஆ இது என்னங்க ஏழு மாதம் ஆச்சுங்க.
எத்தனை மாசம் குட்டி இருக்கு? ஏழு மாசம் தான் இருக்கும்.
ஆ
கறி கொடுத்த எத்தனை வரும்?
என்ன வருங்க, ஒரு எட்டு கிலோ வருங்க.
வரும்.
ஆ ஆ ஜம்முன்னு தான் இருக்குது.
ஆடு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஏய்
இந்த மாதிரி கடை வேணா சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பையில என்ன நட்டு ஆறு ரூபாய்னா கொடுத்துடலாங்கண்ணா.
ஆறு ரூபாய்னா கொடுத்துடலாம். ஆறு ரூபா தான் சொல்றாங்க ஃபைனல். ரேட் கொஞ்சம் கம்மியாவே இருக்கு. இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அது ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருக்குதுங்க.
இருபத்தஞ்சாறு. சமா.
ரொம்ப ஏழுங்க.
சரி, அப்ப அடுத்த வாரம் வரும்.
ஏன் ஏன் பொய் பேசுவேண்ணா?
அடுத்த வாரம் வருமா?
ஆ வருங்க, கண்டிப்பாக வரும். என்னை குணத்தூர் பார்க்கலாம், எல்லா சந்தையிலும் பார்க்கலாம், கவர்ந்த படியில் பார்க்கலாம்.
சரி ஓகே. உங்க பேர்?
என் பேர் செந்தில்குமார்.
சுனில்குமார். சரி ஓகே.
சரி பச்சை குத்தி வச்சுக்க பாருங்க.
பச்சையை குத்திட்டீங்களா? சரி சரி சரிண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க. எத்தனை உருப்படி எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இன்னும் ஒரு மூணு ரூபாய் ஒன்று.
மூணு உருப்படி. இது என்ன பால் குட்டி கேட்டிருக்கு?
எல்லாம் பால் குட்டி தானே.
எல்லாமே பால் குட்டி தான். இது என்ன ரேட்னா வரும்?
ஆமாம். அது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
ஆயிரத்தி ஐநூறு. அதுதான் கையில இருக்கிறது ரெண்டு ஐநூறு.
இது கையில் இருக்கிறதுக்கு ரெண்டரை சொல்லுது.
எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
ரெண்டு ஐநூறு. இது ஒரு மாதம் இருக்கு. தலையும் கடிச்சு பாலும் குடிக்கும்.
தலையும் கடிக்கும் பாலும் குடிச்சுக்கும். அதே அந்த குட்டிங்க ரெண்டு ரெண்டுமே கடாய்ங்களா பிறவையா?
இது ரெண்டரை தான் சொல்லுது. இது ரெண்டு பிற குட்டி, மூணுமே பெண் குட்டி தான்.
மூணுமே பெண் குட்டி தான். அது என்ன ரேட் வருங்க?
இது ரெண்டரை தான் சொல்லுது.
ரெண்டரை தான். எத்தனை நாளுங்க அது?
இது கன்னியாட்டு முட்டை குட்டி, கன்னியாட்டு குட்டிங்க.
தண்ணியாட்டு குட்டி.
ஆமாம்.
இந்த மாதிரி ஆடுகள் வேணா இங்க சந்தைக்கு என்ன வாங்கிக்கலாமா இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்க வாங்கிக்கலாம்.
கான்டாக்டும் பண்ணிக்கலாம். ரெகுலராக இங்கே சந்தைக்கு வருவீங்க.
அறுபது.
இது போக எத்தனை குட்டிகள் இருக்குன்னா கைவசம்?
நான் கைவசம் ஒரு பத்து குட்டி இருக்குங்க.
பத்து குட்டி இருக்கா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க, எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது திங்கக்கிழமை குணத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடி, வியாழன் வெள்ளி ரெஸ்ட்டுங்க, சனிக்கிழமை முடச்சூருங்க, மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி.
சரி, ஓகே. நம்பரு?
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சு.
சரி, ஓகே. இதெல்லாமே மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
ஏன்னா மேய்ச்சத்துல. ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
மூணு கடாய் ஒரு பொட்டை இருக்குதுங்க.
கடா குட்டி ஒரு ஊர் குட்டி இருக்கு. என்ன விலைனா வருது ஒவ்வொன்றும் ஆவரேஜ்?
ஒவ்வொன்றும் அவ்வளோ ரூபா சொல்லுது.
அஞ்சு ரூபா ரேஞ்சு. இல்லை, எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே, ரெண்டு மாதம் மூணு மாதம் மேலே இருக்கு.
ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கு.
மூணு மாதம் எல்லாம் மேய்ச்ச தரணும்.
எல்லாமே மேய்ச்சல் தரம். இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இங்க சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம்.
நீங்க இங்க குழப்பம் தான் லோக்கலே தான் இருக்காங்க.
ஏன் குழப்பம் இல்லை. ம்
குட்டிகள் எல்லாமே நல்லா தரமா இருக்கு. சந்தைக்கு வரலாம். இல்ல அண்ணன் வந்து கான்டாக்ட் நம்பர் சொல்லி
நானே முறை கேட்டு கொடுக்க மாட்டேன்னு ரசிக்கிறாங்க. பாய் முறை நீங்கள் தோலுக்கு கேட்டால் எங்களுக்கு தோலுக்கு அந்த பக்கம் வேறு இளங்குட்டி தான்.
எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க வந்து சிறுவூர் சந்தைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
ஒரு நாலு கொண்டாந்துங்க, ரெண்டு வித்தாச்சு, ரெண்டு இருக்குதுங்க.
ரெண்டுதான் கைவசம் இருக்கு.
ஆமாம்,
இது ரெண்டுமே என்ன காய் அடிச்ச கடாயா?
ஒன்று காய் அடிச்சது, ஒன்று காய் அடிக்கலைங்க.
காய் அடிச்சது ஒண்ணு காய் அடிக்கல. செக் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாங்க, செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வரும்?
ஒவ்வொன்று எட்டரை சொல்கிறாங்க, அப்புறம் அவங்க ஆறரைக்கும் ஏழுக்கும் கேட்குறாங்க.
ஆறரை ஏழு தான் கேட்டுருக்காங்க.
ஆ,
இது எத்தனை பல் தரணும்?
இன்னும் பல்லு போடலிங்க, பல்லு போடலிங்க.
ஒரு வருஷம் கடாய் இருக்குமா?
ஆ, குட்டி ஆறு மாத குட்டி தாங்க.
ஆறு மாசம் எல்லாமே கடாய்.
ஆ, நான் ஆமாம், மூணு நாட்டு குட்டி தாங்க இது எல்லாமே.
ஃபைனல் என்ன ரேட்னா இது கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
ஃபைனல்னா எப்படி ஒரு இரநூறுவா கம்மி பண்ணிக்கலாம், எட்டு ரூபாய்னா கொடுக்கலாம். ஆ,
இந்த மாதிரி ஆடுகள் வந்து நீங்க நிறைய வரத்து இருக்கு.
வர ஏன்னா புது சந்தைனாலே கொஞ்சம் இப்போ கம்மியாக இருக்குதுங்க. ஒரு ரெண்டு வாரம் ஆகணும், ம் ரெண்டு நாலு வாரம் ஆகணும்.
சரி, ஓகே
ஓகே.
ஓகே. ஆடுகள் வரத்து விலை நிலவரத்தை பார்த்தோம். அது போக பால் குட்டிகளும் வந்துட்டு இருக்கு. மேய்ச்சல் தரத்துல கிடா வீட்டுக்கு தேவையான பெரிய பெரிய ஆடுகளும் கிடாய்களும் வந்துட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க இங்க சிறுவலூர் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. இது செவ்வாய்க்கிழமை நடக்கிற சந்தை. காலையில அஞ்சு மணிலிருந்து பத்து மணிக்குள்ள ஆட்டுச்சந்தை நடைபெறும். தேவைப்படுறவங்க இங்க வந்து ஆடுகளை வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.